பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமையான இன்ட்ராடே சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் அன்பான வணக்கம். இந்த பங்குச்சந்தையில் தினவணிகம் செய்து சம்பாதிப்பதற்கு எவ்வளவோ விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் கற்றுக்கொண்ட வழிமுறைகளை பின்பற்றி லைவ் மார்க்கெட்டில் சரியாக முடிவுகளை எடுப்பது மட்டுமல்லாமல் அதை சரியான நேரத்தில் பைசெல் ஆர்டர்களாக பிளேஸ் பண்ணி போதுமென்ற மனதோடு நமக்கு தேவையான தின ஊதியத்தை தொடர்ந்து பெறுவதில் ஒவ்வொரு ட்ரேடருக்குமான மன முதிர்ச்சியில் காணப்படும் வித்தியாசம் அவர்கள் அடையும் லாப சதவீதத்திலும் வெளிப்படுகிறது. நம் குருகுல பயிற்சி முறைகளின்படி செயல்படும்போது லாபத்தின் பக்கம்தான் அவசியம் இருப்போம் என்றாலும் வின்னிங் ரேஷியோ ஒவ்வொருவருக்கும் மாறுபடுகிறது. அதனால் லாபத்தின் விகிதாச்சாரத்தை அதிகப்படுத்த ஒவ்வொரு மாணவரும் இனி அதிகம் கவனம் செலுத்த வேண்டியது நமது மனத்தடைகளை உடைத்தெறிவதில்தான். பொதுவாக மனம் என்பது முன் அனுபவங்களினால் கிடைத்த விளைவுகளை எண்ணி எளிதாக சலனப்படக்கூடியது. அந்த சலனங்களை கட்டுப்படுத்தும் மனப்பயிற்சியே ஒவ்வொரு தினவணிகருக்கும் இன்றியமையாத தேவையாகும். விளைவுகள் எதுவாயினும் அது குறித்த உற்சாகத்தையும் அச்ச உணர்வையும் மனதை அண்டவிடாமல் பார்த்து கொண்டு தீர்வுகளுக்கான தரவுகளை ஆராய்ந்து பார்ப்பதில்தான் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டும். பத்து என்ட்ரியில் ஒன்று ரெண்டு என்ட்ரி நமக்கு எதிராக திரும்பினாலும் நமது சாமர்த்தியத்தால் லாப நஷ்டம் இல்லாத காஸ்ட் டு காஸ்ட் எக்ஸிட் செய்துவிட முடியும் என்ற நேர்மறை எண்ணங்களை ஆழ்மனதின் அடுக்குகளில் இட்டு நிரப்ப வேண்டும். அந்த நேர்மறை எண்ணங்கள் தான் நம் ஆழ்மனதில் தன்னம்பிக்கை தாவரம் வேரூன்றி வளர்ந்து பயத்தையும் பதட்டத்தையும் அறவே போக்கி கெத்தான தினவணிகத்துக்கு தேவையான அற்புதமான மனநிலையை நமக்கு உருவாக்கி தரும். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் பொதிந்து கிடக்கும் தனித்திறமைகளையும் அளப்பரிய ஆற்றலையும் வெளிக்கொண்டு வர ஒவ்வொரு தனிநபரும் மனதளவில் தயாராக வேண்டும். இந்த உலகில் இருக்கும் அத்தனை நல்ல விஷயங்களையும் நாம் விரும்புவதற்கும் அடைவதற்கும் நம் எல்லோருக்குமே பூரண உரிமை இருக்கிறது. அதை அடைவதற்கான தகுதியை மேம்படுத்துவதில் உள்ள மாபெரும் தடை என்பது நமது மனத்தடையாகத்தான் இருக்கும். அந்த தடைகளை களைந்தெறிந்து நம் நல்வாழ்வுக்கான நல்ல அம்சங்களை நமது எண்ணங்களால் ஈர்த்து வாழ்வாங்கு வாழ்ந்து பலரையும் அப்படி வாழச் செய்யும் மகத்தான இலக்கினை நோக்கி தொடர்ந்து நகர்வோம். எனது நேர்மறையான எண்ணங்கள்தான் என்னை இந்த அளவுக்கு நல்வழிப்படுத்தி முன்னேற்ற பாதையில் பயணிக்க வைத்தது. விடாமுயற்சி, தீவிர தேடுதல் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வோடு நிச்சயம் இந்த சந்தையின் சூட்சுமம் ஒரு நாள் நமக்கு புலப்படும் என்ற நேர்மறை எண்ணத்தை ஆழ்மனதில் அழுத்தமாக பதிய வைத்து சந்தையை தொடர்ந்து கவனித்தபோது சந்தையின் புதிர்களுக்கான விடையையும் பொக்கிசத்துக்கான திறவுகோலையும் என்னிடம் தந்து சந்தை தனது செல்லப்பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொண்டது. செல்லப்பிள்ளைக்கு வேண்டியதை மனமுவந்து தருவது யதார்த்தமான உலக வழக்கம்தானே. அதுதான் இனிமையான இன்றாடையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போதும் நான் வலியுறுத்தி சொல்வது என்னவென்றால், இந்த பங்குச்சந்தை தினவணிகத்துக்கு பெரிய புத்திசாலித்தனம் எதுவுமே தேவையில்லை. மனதை தினவணிகத்துக்காக பழக்கி, இந்த பிஸ்னஸ் இப்படித்தான் இருக்கும், நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு என்று சொல்லி அதை கட்டுப்படுத்தி கெத்தான தினவணிகத்தை மேற்கொள்ள வேண்டும். அதற்காக நம் மனதை தயார்படுத்த உதவக்கூடிய ஒரு புத்தகத்தை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். வாசிக்கும் பழக்கம் வெகுவாக குறைந்துவிட்ட இந்த காலத்தில் ஆழ்மனதின் அற்புத சக்தி என்ற தமிழ் மொழிபெயர்ப்பு இணையதள புத்தகத்தை நம் குருகுல மாணவர்களுக்கு பரிந்துரைக்கிறேன். நம் பெருமைக்குரிய குருகுல மாணவர் திரு நெல்லை சத்தியமூர்த்தி அவர்கள் அந்த இ புக்கிற்கான லிங்கை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் பதிவிடுகிறேன். வாழ்க்கையில் நல்ல உயரங்களை அடைய ஆர்வமுள்ள அனைவரும் நேரம் கிடைக்கும்போது அதனை வாசித்து பயனடையவும். குருகுல மாணவர்களுக்கு வாட்ஸ்அப்பில் அந்த லிங்கை அனுப்புகிறேன். விருப்பமுள்ள ஏனைய நண்பர்களும் வாட்ஸ்அப்பில் கோரிக்கை வைத்தால் அவர்களுக்கும் அனுப்பி வைக்கிறேன். நன்மையான விஷயங்கள் ஏதாவது ஒரு வகையில் நடந்து கொண்டே இருக்கட்டும். தினவணிகத்தில் ஒவ்வொரு என்ட்ரியின் போதும் பெரும்பாலான ட்ரேடர்களிடம் காணப்படும் மனநிலை என்பது ஒன்று அவசரம் கலந்த பதட்ட மனநிலை அல்லது தயங்கிக் கொண்டே இருந்து வாய்ப்புகளை தவறவிடும் மனநிலை. இந்த இரண்டையும் தவிர்த்தால் மட்டுமே தரமான ட்ரேடராக முடியும். ஒரு தரமான ட்ரேடருக்கான மனநிலையை ஆழ்மனதின் அற்புத சக்தியால் நிச்சயம் அடைய முடியும் என்ற அனுபவ உண்மையை உங்களுடன் பகிர்ந்து கொண்ட மனநிறைவுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
எல்லோருக்கும் நல்ல காலம் உண்டு, நேரம் உண்டு வாழ்விலே. எல்லாருக்கும் நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு உலகிலே. எல்லோருக்கும் நல்ல காலம் உண்டு, நேரம் உண்டு வாழ்விலே. எல்லாருக்கும் நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு உலகிலே.
வினாக்களும் கனாக்களும் வீணாக ஏன்? பொன்னால் வரும் கைகூடிடும் போராட்டமே. நாளை என்றோர் நாளை நம்புங்கள். எல்லோருக்கும் நல்ல காலம் உண்டு, நேரம் உண்டு வாழ்விலே. எல்லாருக்கும் நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு உலகிலே. மண்மீதிலே எந்த ஜீவனுக்கும் அளவில்லாத ஆசைகள் ஒன்றல்லவே, ஓராயிரத்தை தாண்டி நிற்கும் தேவைகள். மண்மீதிலே எந்த ஜீவனுக்கும் அளவில்லாத ஆசைகள் ஒன்றல்லவே, ஓராயிரத்தை தாண்டி நிற்கும் தேவைகள். நினைத்தது நடப்பது எவன் வசம், அனைத்தையும் முடிப்பது அவன் வசம். தெய்வம் என்ற ஒன்றை நம்புங்கள். எல்லோருக்கும் நல்ல காலம் உண்டு, நேரம் உண்டு வாழ்விலே. எல்லாருக்கும் நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றம் உண்டு உலகிலே. எல்லோருக்கும் நல்ல காலம் உண்டு, நேரம் உண்டு வாழ்விலே. எல்லாருக்கும் நல்ல மாற்றம் உண்டு, ஏற்றமுண்டு உலகிலே.
வாழ்க வளமுடன். நான் சத்தியமூர்த்தி, திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். போன வாரம் ட்ரேடிங் டீட்டெயில்ஸ் வந்து ஒன்றாந்தேதி வந்து டிஎல்எஃப்ங்கிற ஸ்கிரிப்டை வந்து மாற்றி யோசி கான்செப்டில் செல் பை பண்ணேன், ஒரு point five two percent profit. அப்புறம் ரெண்டாந்தேதி வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து மாற்றி யோசி கான்செப்டில் வந்து செல் பை பண்ண point four zero percent profit. அதே டேட்டு வந்து கோல்பால் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டை வந்து செல் பை பண்ணி point seven two percent profit எடுத்தேன். மூணாந்தேதி வந்து பஜாஜ் ஆட்டோ, அதுவும் மாற்றி யோசி கான்செப்டில் தான் செல் பை பண்ணி point five five percent profit. நாலாந்தேதி ட்ரேடிங் நான் எதுவும் எடுக்கலை. அஞ்சாந்தேதி வந்து பிஹெச்இஎல் மாற்றி யோசி கான்செப்டில் பை செல் பண்ணி பாயிண்ட் எயிட் ஜீரோ பர்சன்ட் ப்ராஃபிட்டும், அதே டேட்டில் அப்போலோ டயர் வந்து சேம் டைரெக்ஷனில் பை செல் பண்ணி point eight six percent profit எடுத்தேன். டோட்டலாக போன வாரம் ப்ராஃபிட் வந்து point three point eight five percent. அதில் ப்ரோக்கரேஜ் அண்டு டேக்ஸ் போக எனக்கு த்ரீ பர்சன்ட் ப்ராஃபிட் கிடச்சிது. Thank you very much sir. ரொம்ப நன்றி sir.
Good morning sir, Ramesh sir, கோயம்புத்தூர்லேருந்து சார். சார், லாஸ்ட் வீக் நான் ட்ரேட் பண்ணதை அனுப்பிச்சிடுறேன் சார். மண்டே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நியூட்ரல் மார்க்கெட் சார். நான் எடுத்த ஸ்டாக் வந்து கேஸ்ட்ரால் இந்தியா வந்து எடுத்திருந்தேன் சார். செல் பண்ணியிருந்தேன், பட் பெருசாக மூவ் ஆகலை. அதனால் காஸ்ட் டு காஸ்ட்டு எக்ஸிட் பண்ணிட்டேன் சார். அப்புறம் டியூஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நியூட்ரல் மார்க்கெட்டு. நான் எடுத்த ஸ்டாக் வந்து Indus tower sir. Buy sell பண்ணி பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். அப்புறம் வெட்னஸ்டே வந்து நியூட்ரல் மார்க்கெட்டு. நான் எடுத்த ஸ்டாக் வந்து பிபிசிஎல் செல் பை பண்ணி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேங்க. தேர்ஸ்டே வந்து சார், இப்போ ஸ்டார்டிங் நியூட்ரல் மார்க்கெட் இருந்தது. அப்புறம் செல்லிங் ப்ரெஷர் மாறிச்சு. நான் எடுத்த ஸ்டாக் வந்து எக்ஸ்டே எக்ஸைடு இண்டஸ்ட்ரீஸ் வந்து செல் பை பண்ணி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். ஃப்ரைடே வந்து மார்க்கெட் நியூட்ரல் மார்க்கெட்டு. நான் எடுத்த ஸ்டாக் வந்து ஆரோ ஃபார்மா செல் பை பண்ணி பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் பண்ணேன் சார். ஓவராலாக லாஸ்ட் வீக் வந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டுங்க சார். இப்போ இப்போ லாஸ்ட் வீக் எல்லா நான் எடுத்த ட்ரேட் எல்லாமே வந்து மாற்றி யோசி கான்செப்டில் தான் எடுத்தது தான் சார். நன்றிங்க சார்.
நான் திருநெல்வேலியிலேருந்து சபாபதி பேசுகிறேன். இந்த வாரம் திங்கக்கிழமை ஒன்றாந்தேதி நியூட்ரல் டென்னில் பையிங் பொசிஷனில் இருந்தது. நான் வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலுங்கிற ஸ்டாக்கை எண்ணூற்றி அறுபது புள்ளி ஐம்பதில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு zero point three five percentage ப்ராஃபிட்டும் மாற்றி யோசிக்கிற கான்செப்டில், அதேமாதிரி டிஎல்எஃப்ங்கிற ஸ்டாக்கை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் செல் பண்ணி ஒரு zero point three three percentage ப்ராஃபிட்டோட exit ஆகிட்டேன். ஒரு செவ்வாய்க்கிழமை ரெண்டாம் தேதி வந்து நியூட்ரல் ட்ரெண்டில் இருந்தது. பையிங் செல்லிங் ப்ரெஷர் மாறி மாறி இருந்துச்சு. அதில் ஏசிசிங்கிற ஸ்டாக்கை இருபத்தஞ்சி தொண்ணூறில் ஒரு செல் என்ட்ரி கொடுத்து ஒரு zero point seven five percentage ப்ராஃபிட்டோட exit ஆகிட்டேன். ஒரு புதன்கிழமை மூணாம் தேதி வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்துச்சு. நான் பிபிசிஎலுங்கிற ஸ்டாக்கை வந்து செல் பண்ணி லிமிட் ஆர்டர் போட்டிருந்தேன், அது கிடைக்கல. அதுக்கப்புறம் ஆர்இசிஎலுங்கிற ஸ்டாக்கை வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் நானூற்றி எழுபத்தி மூணில் ஒரு செல் பண்ணி ஒரு zero point six five percentage ப்ராஃபிட்டோட exit ஆகிட்டேன். அப்புறம் வியாழன் வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் ட்ரேட் பண்ணலை. ஓவராலாக இந்த வாரம் என்னோடய ப்ரோக்கரேஜ் போக one point seven five percentage profit sir. Thank you sir.
வாழ்க வளமுடன். வணக்கம் சார், நான் வினோத், சென்னை ஆவடியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் எங்கள் கம்பெனியில் வந்துட்டு financial year ending and I S O ஆடிட்டிங்கிறதுனால நான் திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை அஞ்சு நாளும் சிஸ்டம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியலைங்க சார். அதனால் நான் ட்ரேட் எதுவும் இந்த வாரம் பண்ணல. திங்கக்கிழமைலேருந்து நான் மறுபடியும் அப்டேட் பண்ணுறேன் சார். Thank you sir.
வணக்கம், சிவகுமார் நெய்வேலியிலேருந்து பேசுகிறேன். இந்த வாரம் ட்ரேடிங் டீட்டெயில்ஸ் என்னென்னா, மண்டே வந்து கேஸ்ட்ரால் செல் பண்ணி பை பண்ணால் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் கிடச்சிது. டியூஸ்டே கோல் இந்தியா செல் பண்ணி பை பண்ணது ஒரு point three five percent profit பண்ணேன். வெட்னஸ்டே பிபிசிஎல் செல் பண்ணி பை பண்ண ஒரு point three five and Castrol sell பண்ணி பை பண்ணதில் ஒரு point five percent, total point eight five percent profit.
தர்ஸ்டே வந்து எக்ஸைடு செல் பண்ணி பை பண்ணதில் point three five. Friday Aurobindo Pharma sell பண்ணி பை பண்ணதில் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். டோட்டலாக two point six five percent இந்த வீக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நான் அரக்கோணத்துலேருந்து ராஜேஷ் சார். இந்த வாரம் ட்ரேட் பண்ண டீட்டெயில் அனுப்பி வைக்கிறேன் சார். இந்த வாரம் திங்கட்கிழமை நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது சார். கேஸ்ட்ரால் இந்தியா நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஐம்பதில் செல் பண்ணேன் சார். டிஎல்எஃப் வந்து தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு செல் பண்ணேன் சார். ரெண்டுமே மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் பண்ணேன் சார். இது அகெயின்ஸ்டாக பை ஆகவே ரெண்டுத்துலேயும் சேர்த்து ஒன்றரை பர்சன்டேஜ் லாஸில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். செவ்வாய்க்கிழமை வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது சார். கோத்ரேஜ் சிபி வந்து ஆயிரத்தி இரநூத்தி மூணுக்கு மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் பை ஆர்டர் போட்டிருந்தேன் சார். முத்தூட் ஃபினான்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொன்றுக்கு மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் செல் ஆர்டர் போட்டிருந்தேன் சார். அந்த இதில் ரெண்டுமே எனக்கு ட்ரேட் கிடைக்கல சார். செவ்வாய்க்கிழமை ட்ரேட் பண்ணல சார் நான். புதன்கிழமை வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது. கேஸ்ட்ரால் இந்தியா வந்து இரநூத்தி பன்னெண்டு ஐம்பதுக்கு மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் செல் ஆர்டர் போட்டிருந்தேன் சார். அது பை ஆகிட்டு ரிட்டர்னு இறங்கி வர சொல்ல காஸ்ட்டு காஸ்ட்டில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். வியாழக்கிழமை வந்து நியூட்ரல் ட்ரெண்டாக இருந்தது சார். எக்ஸைட் இந்தியா வந்து மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பதில் செல் பண்ணி ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டு எடுத்தேன் சார். ஈக்விட்டாஸ் பேங்க் வந்து தொண்ணூற்றி ஒம்பது இருபதுக்கு செல் பண்ணி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தஞ்சில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். ஒரு கால் பர்சன்டேஜ் ப்ராஃபிட் சார். ஐபுல் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து நூற்றி எண்பத்தி நாலு தொண்ணூறுக்கு செல் பண்ணி நூற்றி எண்பத்தி நாலுக்கு எக்ஸிட் ஆகிட்டேன் சார். இந்த மூணு ட்ரேடுமே மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் செல் பண்ணேன் சார். அன்றைக்கி ஒரு one point two five percentage profit sir. வெள்ளிக்கிழமை வந்து பிஹெச்எல் வந்து இரநூத்தி நாற்பத்தெட்டுக்கு பை ஆர்டர் போட்டிருந்தேன் சார். அது எனக்கு ட்ரேட் ஆகலை. ஐஓசி வந்து நூற்றி அறுபத்தஞ்சிக்கு மாற்றி யோசிக்கிற கான்செப்டில் பை பண்ணி நூற்றி அறுபத்தி அஞ்சு அறுபதில் எக்ஸிட் ஆகிட்டேன் சார். ஒரு point three percentage profit sir. இந்த வாரம் ஓவராலாக லாஸ் வந்து one point five percentage sir. அதே போல் ப்ராஃபிட்டும் one point five five percentage sir. இந்த வாரம் வந்து நோ லாஸ் நோ கெயினில் சேஃபாக இருக்கேன் சார். நன்றி சார்.